மறுமணம் செய்து கொள்ள மணமகன் தேவை எனக் கூறி மோசடி செய்ததாக பெண் மீது நபர் ஒருவர் புகார் அளித்தார். விசாரணையில் அது போலியான புகார் என தெரிய வந்துள்ளது. லிவிங் டுகெதரில் தொடங்கி காவல் நிலையத்தில் முடிந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஞானசேகர். இவர் கடந்த 1992ஆம் ஆண்டில் ஈரோட்டைச் சேர்ந்த கணவனை இழந்த பெண்ணை திருமணம் செய்து கருத்து வேறுபாட்டால் அவரை பிரிந்துவிட்டார். பின்னர் மறுமணம் செய்து கொள்வதற்காக டைவர்சி மேட்ரிமோனில் வெப்சைட்டில் விண்ணப்பித்திருந்தார். அதில் புதுச்சேரி வில்லியனூரைச் சேர்ந்த ஹேமா மாலினி என்பவரின் அறிமுகம் அவருக்கு கிடைத்துள்ளது. ஹேமா மாலினியும் தனது இரண்டாவது திருமணத்திற்காக வரன் பார்த்து வந்துள்ளார். சில நாட்கள் பேசி பழக இருவருக்கும் பிடித்து போனது. அதனால் ஈரோடு மற்றும் புதுக்கோட்டையில் சில மாத காலம் லிவிங் டுகெதரில் தம்பதியராக வாழ்ந்து வந்துள்ளனர். பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாகவும் ஞானசேகரனின் நடவடிக்கை சரியில்லை என்றும் ஹேமா அவரை விட்டு பிரிந்துள்ளார். இந்த நிலையில்தான் ஞானசேகர் திடீரென கடந்த 5ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஹேமா மாலினி மீது பரபரப்பு புகார் அளித்துள்ளார். ஹேமா மாலினி டைவர்சி மேட்ரிமோனி மூலம் சொகுசு வாழ்க்கைக்காக பல ஆண்களை ஏமாற்றியுள்ளதாகவும் அவர் பகீர் குற்றச்சாட்டை வைத்தார். அதேபோல தன்னையும் ஏமாற்றிவிட்டதால் ஹேமா இனி யாரையும் ஏமாற்றாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென புகார் மனு கொடுத்துள்ளார். ஆனால் தற்போது அந்த புகார் அனைத்தும் பொய் என தெரிய வந்துள்ளது. சேர்ந்து வாழ பிடிக்காமல் பிரிந்த பின்னரும் ஹேமா மாலினிக்கு ஞானசேகர் கடும் அழுத்தம் கொடுத்துள்ளார். பலமுறை போனில் தொடர்பு கொண்டு தன்னுடன் சேர்ந்து வாழுமாறு வற்புறுத்தியுள்ளார். மேலும் அப்பெண்ணின் உறவினர்களை தொடர்பு கொண்டும் நேரில் சென்றும் அவருக்கு நெருக்கடி கொடுத்துள்ளார். நாம் தனிமையில் இருந்த பல்வேறு புகைப்படங்கள், வீடியோக்கள் என்னிடம் உள்ளது. நீ என்னுடன் குடும்பம் நடத்த வராவிட்டால் அதை உன்னுடைய உறவினர்களுக்கு அனுப்பி அசிங்கப்படுத்துவேன் என்றும் மிரட்டியுள்ளார். அதேபோல இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்களை உறவினர்களுக்கு அனுப்பி அதிர்ச்சி அளித்துள்ளார். இதற்கிடையேதான் ஞானசேகர் ஹேமா மாலினி மீது பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்து புகாரும் அளித்துள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட ஹேமா மாலினி புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் கடந்த 5 நாட்களுக்கு முன்பு பரபரப்பு புகார் அளித்தார். அது சம்பந்தமாக அதிகாரிகள் ஞானசேகரை தொடர்பு கொண்டு பேசி இதுபோன்ற தனிப்பட்ட புகைப்படங்களை அனுப்பினால் பெண் கொடுத்த புகாருக்கு வழக்கு பதிந்து உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளனர். அதெல்லாம் முடியாது, ஹேமா மாலினி என்னுடன் வந்து வாழ வேண்டும். அவள் இல்லாமல் நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறேன். அவள் என்னுடன் சேர்ந்து வாழ வரவில்லை என்றால் கட்டாயம் அந்த புகைப்படங்களையும் வீடியோக்களையும் சோசியல் மீடியாவில் அப்லோடு செஞ்சிருவேன் என குரலை உயர்த்தி உள்ளார். பிறகென்ன, ஹேமா மாலினி கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் ஞானசேகரை தூக்கி லாக் செய்தனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். விருப்பமில்லாமல் விலகிச் சென்ற பெண்ணை மீண்டும் வாழ வற்புறுத்தியவர் பெண் மீது பொய்யான புகார் அளித்த சம்பவம் புதுச்சேரியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.